அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு நாலு ஸ்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். Number one Godrej Properties, number two State Bank of India, number three I T C, number four V S T Industries. Godrej Properties இதோ இதோட மார்க்கெட் கேபிட்டல் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி. ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னாக்கா மூணாயிரத்தி நானூறு இந்த ரேஞ்சில் fifty two week high, fifty two week low ஆயிரத்தி எட்நூறு. அதே நேரம் இப்போதைக்கு இது மார்க்கெட் இறங்கிட்டு ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. மூணாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு, அறநூறுரூவா வரைக்கும் கீழே வந்துட்டு இப்போ மறுபடியும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இன்னைக்கு ட்ரேடிங் ப்ரைஸ். ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, முந்நூற்றி முப்பது ரூபா மேலே வந்துடுச்சு வித்தின் ஃபைவ் டேஸில். வெறும் அஞ்சே நாளில் முந்நூறுரூவாய்க்கு மேலே மேலே வந்திருக்கு. மேபி இது பழைய டார்கெட்டு கிட்ட போச்சுனாக்கா ஐநூறுரூவா மேலே ஏறணும். இது ஒரு ஆறு மாதத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துலையோ எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இவங்க டிவிடெண்டா ஒன்றும் பெருசாக கொடுத்ததில்ல. ஸோ டிவிடெண்ட்டும் கிடையாது, போனஸும் இல்லை, ஸ்டாக் ஸ்பிளிட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு அதுக்கப்புறம் பத்து வருஷமா அப்படியே தான் இருக்குது. அப்படின்னும் போது இந்த ஸ்டாக்கு பக்கம் போகிறது எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. நான் வந்து ஸ்டாக்கோட விலை நூறு இரநூறு அப்படின்னு இருந்தால் வாங்குற ஆள் அப்படின்னு இருந்தால் வாங்குற ஆள். ஆனால் இதோட ஸ்டாக் ப்ரைஸ்லாம் மூணாயிரத்தை தாண்டி இருக்குது. ஸோ எனக்கு இது கொஞ்சம் வாங்குறது யோசனையான விஷயம்தான், நான் பர்சனலாக சொல்கிறேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக். அதே நேரத்தில் ஃபிஃப்டி டூ வீக் ஹை தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஃபிஃப்டி டூ வீக் லோ ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ ரீசெண்டாக ஜூனுக்கு முன்னாடி ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் மார்க்கெட் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே இறங்கி எட்நூறுரூவா கிட்ட வந்து இப்போ எட்நூற்றி நாற்பது. ஸோ மார்க்கெட் இங்கேயே தான் முன்ன பின்ன போய்கிட்டு இருக்குது. பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. அது இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது அறநூறுலேருந்து இப்போது எட்நூறுக்கு வந்துருக்கு. ஸோ இரநூத்தி நாற்பது ரூபா லாபம். அப்போது இந்த ஸ்டாக் அப்போ யாராவது வாங்கியிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் வந்திருக்கும். அதே நேரம் நடுவில் ஒரு டிவிடெண்ட்டும் வந்திருக்கு. இவங்க மே மாதம் ஒரு ஸ்டாக்குக்கு பதிமூணு ரூபா டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ யார்கிட்டயாவது ஒரு பத்து ஸ்டாக் இருந்திருந்தா கூட கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ரூபா டிவிடெண்ட் வாங்கியிருப்பாங்க. பத்து ஸ்டாக் ஒரு ஆள் பத்து ஸ்டாக் வாங்குறதுக்கு அறுநூத்தி நாற்பது, ஆறாயிரத்தி நானூறுரூவா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒருத்தங்க செலவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த நாலே மாதம் கழிச்சு நூற்றி ஐம்பது ரூபா இன் இன்கம் வந்துட்டு இருக்கும். அதே நேரம் மார்க்கெட்டும் ஏறி லாபம் கொடுத்துருக்கும். எஃப்ஐஐ டிஐ ஹோல்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐஐ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பத்து பர்சன்ட் வச்சிருந்தாங்க. இன்னைக்கும் அதே பத்து பர்சன்ட் தான் மெயின்டைன் பண்றாங்க. டிஐஐ இருபத்தி நாலு பர்சன்ட் வச்சிருந்தாங்க. இன்னைக்கும் அதே இருபத்தி நாலு பர்சன்ட் தான் மெயின்டைன் பண்றாங்க. அப்படின்னா இது அப்படியே ஒரே ஆவரேஜா போய்கிட்டு இருக்க ஒரு ஸ்டாக். பெருசா ஏறாது, பெருசா இறங்காது. ஆனா வருஷா வருஷம் ஓரளவுக்கு டிவிடெண்டும் வருது. அதையும் நம்ம பார்க்கணும். ஐடிசி ஐடிசி ஒரு டொபாக்கோ கம்பெனி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஃபுட் ப்ராடக்ட்லையும் உள்ள வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடியை நெருங்க போது அதோட மார்க்கெட் கேபிட்டல். அது மட்டும் இல்ல, டிவிடெண்ட் ஈல்டும் நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்க ஒரு ஸ்டாக்கு. ஃபேஸ் வேல்யூ ஒன்று நானூற்றி இருபதுல ஆரம்பிச்சு அப்படியே ஐநூறு வரைக்கும் போயிட்டு ஐநூற்றி இருபதை தொட்டுட்டு மறுபடியும் இறங்கி நானூற்றி அறுபது வந்திருக்காங்க. நானூற்றி அறுபதுல ஒரு பிரேக் அடிச்சு மறுபடியும் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு நானூற்றி எழுபதுக்கு. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்தது ஒரு நானூற்றம்பது, ஒரு நானூற்றி நாற்பது இங்கே வந்துருச்சுனாக்கா நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இது என்னோட Portfolio வில் இருக்கிற ஒன் ஆஃப் ஃபேவரேட். என்னோட ஆவரேஜ் நானூற்றம்பதுல இருக்கு. ஸோ அதுக்கு கீழே இறங்குச்சுன்னா வாங்கலாம்னு பார்த்தேன். பட் அது கீழே இறங்காம மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. இறங்குச்சுன்னா வாங்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஐடிசிலேருந்து ஐடிசி ஹோட்டல் தனியாக பிரிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐடிசி ஹோட்டல் பிரியும் போது நான் கொஞ்சம் பல்காக கூட வாங்கி போட்டு ஐடிசி ஹோட்டலையும் லாபம் பிடிக்க பார்ப்பேன். இவங்க வருஷம் வருஷம் ரெண்டு வாட்டி டிவிடெண்டும் தராங்க. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிப்ரவரி ஜூன் ரெண்டு டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க. பதினாலு ரூபா டிவிடெண்டு வந்துடுச்சு. ஸோ வருஷத்துக்கு பத்து ரூபா பாஞ்சு ரூபா டிவிடெண்ட் வருது. ஸ்டாக்கோட ரேட்டும் ஏறுது. இது ஒரு நல்ல ஸ்டாக். இப்போ எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தொன்னுல ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நாற்பது பர்சன்ட் ஹோல்டிங்கை அவங்க ஒரு ஆளே மெயின்டைன் பண்றாங்க. மேபி அவங்களும் கடந்த எட்டு பத்து வருஷமா அந்த நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே தான் ஆவரேஜாக ஸ்டாக் மெயின்டைன் பண்றாங்க. டிஐயும் பார்த்தீங்கன்னாக்கா பத்து வருஷமாவே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டை அவங்க ஹோல்டிங்ல வச்சிருக்காங்க. அப்போ பப்ளிக் கிட்ட நாற்பத்தாறு பர்சன்ட் ஹோல்டிங்ல இருந்து இன்னைக்கு பதினாலு பர்சன்டா வந்துச்சு. ஏன் பப்ளிக் இதை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் இதுவும் இதுவும் ஒரு டொபாக்கோ கம்பெனி தான். இவங்களோட ஸ்டாக்கை பத்தி பார்ப்போம். இவங்க இப்போ ரீசெண்டாக போனஸ் அனௌன்ஸ் பண்ணி ஒன்றை பத்தா பிரிச்சுட்டாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன ரேஞ்சில் இருந்ததுன்னு தெரியல. அவங்க பிரிச்சதுக்கு அப்புறம் நானூற்றி எண்பது ரூபாயில ஆரம்பிச்சு மெதுவாக கீழே வந்து நான் முந்நூற்றி முப்பதுல முந்நூற்றி நாற்பத்தஞ்சில் ஒரு பிரேக் அடிச்சு மேலே ஏறி இருக்கு. பட் முந்நூற்றி எண்பதுல நின்று மறுபடியும் கீழே வந்து முந்நூறுரூவாய்க்கு வந்திருக்கு. இப்போ முந்நூறுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு இந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட ஃபேஸ் வேல்யூ பத்து தான். இவங்களுடைய ஆர்ஓசிஇ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. பட் பிஇ வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கு.
எனக்கு அது மட்டும் தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. புக் வேல்யூ அறுபத்தி ஆறு, பட் அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ முந்நூற்றி இருபது கிட்ட ரன் ஆகிட்டு இருக்கு. எஃப்ஐஐ அதிகமாக இதில் ஷேர் வச்சு இல்லை அப்படின்னா மேபி இது கொஞ்சம் ரிஸ்கான ஷேர் அப்படின்னு அவங்க கருத்தில் இருக்கலாம். டிஐஐ பதினாறு பர்சன்ட் வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இன்னைக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில், அதாவது இருபத்தி நாலில் மட்டும் பதினஞ்சு பன்னெண்டு ஒம்பது வந்துட்டாங்க, ஒம்பது பர்சன்ட் வந்துட்டாங்க. பப்ளிக் கிட்ட தான் மேஜர் ஸ்டாக் இருக்குது. இன்னும் இந்த ஸ்டாக்கை நான் ஆக்சுவலாக வாங்கலை. அதுக்கு காரணம் என்னுடைய Portfolio நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா இந்த வருஷம் ஜூன் மாதம் மட்டுமே ஒரு ஷேருக்கு நூற்றம்பது ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது முந்நூற்றி இருபதுல இருக்கும்போது இல்லை, பத்து ஷேரை பிரிச்சிருக்காங்க. அப்போது மூணாயிரத்து சில்லற, மூணாயிரத்தி அதாவது நாலாயிரத்தி சில்லற ஸ்டாக்ல இருக்கும்போது நூற்றி ஐம்பது ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இதே நாலாயிரம் ரூபா ஸ்டாக்ல இருக்க எல்லாருமே இந்த அளவுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல. பட் எஃப்ஐஐயும் டிஐயும் மேஜர் ஸ்டாக் இவங்க கிட்ட வச்சில்ல. அதே நேரம் இவங்க டிவிடெண்டா நூற்றி ஐம்பது ரூபா இப்போ பத்தா பிரிஞ்சிருக்கு அப்படின்னா மேபி அடுத்த ஜூன் மாதம் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாயாவது டிவிடெண்ட் தரலாம் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு அப்படின்னும் போது ஓரளவுக்கு லாஜிக்காக படுது. பட் இந்த ஸ்டாக்கை வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்குன்ற மாதிரி தான் எஃப்ஐஐயும் டிஐஐயும் ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் தோணுதோ அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், நான் சொன்னேன்னு எந்த ஸ்டாக்கையும் யாரும் வாங்க வேணாம். ஸ்டாக்கை வாங்குறதும் விற்கிறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். ஒருவேளை உங்களுக்கு யாராவது ஃபினான்ஷியல் அட்வைசர் இருக்கிறாங்கன்னா அவங்கள கேட்டுட்டு வாங்குங்க. இல்லை நீங்கள் ஓனாக கன்சிடர் பண்ணுறீங்கனாக்கா செக் பண்ணி உங்களுக்கு ஓகேன்னு பட்டுதுன்னா வாங்குங்க. என்றும் நன்றியுடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.